ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கரர்களுக்கு சந்திராஷ்டம ஆட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்க கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கும் இருபத்தி தேதி அன்றைக்கி சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ராத்தில் இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கல்லழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்குறதுக்கு போகக்கூடிய கல்லழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் பார்த்தாலே எட்டு இருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அது தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தேன்னா அஞ்சாக பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது கா காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடைக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவா இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரை நாலாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிறையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிறையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிறையில் அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்பிறை நாலாம் நாள்ன்றது சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவா பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்போது பிரலட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டு இந்த வாரம் மொத்தமே பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு பு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வலிமால பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரபகவானுக்குண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோவிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய நேம் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு பதினொன்றுல இந்த வாரத்தில் இருக்கார் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ராசிக்கு பதினொன்று உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் நினைவேறும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்தா இருபத்தி தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சந்த சுக்கர பகவானுக்கு பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் உள்ளால் பதினொன்றாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம் திடீர் வெளிநாடு பிரயாணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பதினா எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பன்னெண்டு பதினொன்று பரிவர்த்தனை யோகம் எது எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இந்த இது பால் சம்பந்தப்பட்ட தொழில் மீன் சம்பந்தப்பட்ட தொழில் கடல் சார்ந்த வாணிபம் சம்பந்தப்பட்ட தொழில் கடல் உயிரினங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலெலாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக வெளிநாடு வெளிவோர் வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக நல்ல செய்தி வரும் உங்களுக்கு பார்த்தோன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் ஷார்ட் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் ராசிநாதனும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் ஒரு மிதமான ஒரு மன அச்சம் இருக்கும் இருந்தாலும் அதில் வெற்றி கொண்டு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சப்தமாதிபதியும் சரி சத்தமாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதே தவிர வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக பொருளுதவி ஏதாவது எதிர்பார்த்தீங்கள்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் மாவட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பதவி சுகம் அந்தஸ்து கௌரவத்துக்கு சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதில் வெற்றி பெற்றே தீர்வீர்கள் என ராசிநாதன் உச்சம் பெற்று அதிலிருந்து பார்க்கக்கூடியதனால் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால வேலை போல கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவா அதாவது உங்களை நீங்கள் மேனேஜராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிற வா மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் வண்டி வாகனங்கள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது செவ்வாய் புதன் சுக்கரன் மற்றும் ராகு இந்த நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று புத பகவானும் அதாவது ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நீச்ச பங்கமடிகள் அடையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த விஷயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுகஸ்தானாதிபதி ஊரை விட்டு வெளியவோ வெளிநாட்டிற்கோ வெளி மாநிலமோ போகக்கூடிய வாய்ப்புகள் சற்று உடல் சுகம் கெட்டாலும் வெளியூர் வெளிநாடு சென்று பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது இந்த வாரத்தில் அதிவேகமாக

கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்க சுக்கர பகவானால் பார்வையில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினை நிறைவேறக்கூடிய பாகியம் உண்டு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அது வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தாலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இது வந்து இருபத்தி தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஒரு நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த சம சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கார் முயற்சி ஸ்தானாபதி மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதை தவிர பார்த்தேன்டா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் சப்தமாதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் போய் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதும் நல்ல ஒரு பெ பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள் எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் மூணாம் அதிபதி சத்தமத்தில் நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு மூணை முக்கால் நாலு மணியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டத்தில் சந்திராசிரமம்னு சொல்கிறோம் வெளியூர் வெளிவான வெள் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம் அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் ஒருவேளை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு போங்க இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவா அதை தவிர வந்து எழு எழுத்து பணியில் இருக்கிறவா இந்த ஒப்பனை கலைஞர்கள் டான்ஸ் மாஸ்டர்ஸ் அதை தவிர இந்த பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தட்டச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தட்டச்சுன்னா இந்த டைப்ரைட்டிங் அதை தவிர வந்து டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் சொல்கிறார் இல்லையா இதெல்லாம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமேருது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி போய் ஒரு பாயசம் பண்ணி கொடுத்துட்டு போய் சே பெருமாளுக்கு வச்சுட்டு வாங்கோம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு